மிட்நைட் லைவ்ல வியானா வந்து யார் யார் எத்தனை நாள் இந்த வீட்டுக்குள்ள இருக்க போறாங்க, யாரெல்லாம் ஃபைனலிஸ்ட்டுக்கு போறதுக்கான தகுதி இருக்குன்ற மாதிரி பயங்கரமான ஒரு டிஸ்கஷனும் அனலைசிஸும் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் இம்ப்ரெசிவா தாங்க இருந்தது, கொஞ்சம் தெளிவாக தான் அந்த பொண்ணு யோசிக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது கனி வந்து சில விஷயங்கள் பார்வதியை பத்தி ஆதிரா கிட்டையும் சில விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அடுத்து ஓட்டிங்ல யார் யார் எந்த இடத்துல இருக்கா, யார் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த மூணு விஷயத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். வியானாவும் இன்னொரு பக்கம் சுபிக்ஷாவும் அந்த லிவிங் ஏரியா சோபால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப வியானா வந்து சுபிக்ஷா கிட்ட சொல்றாங்க, இன்னும் கொஞ்சம் நீ நிறைய இம்ப்ரூவ் ஆகணும், கொஞ்சம் நீ கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிட்டு அந்த சீக்கிரமா ஸ்டோரி சொல்ற மோடுக்கு வந்துரு, உன்னோட கதை சொல்லிரு, அந்த கதையில நீ அழாம எவ்வளவு இம்பாக்ட்ஃபுல்லா உன் ஸ்டோரியை டெலிவரி பண்றியோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுக்கேற்ற மாதிரி நீ சொல்லிரு அப்படின்றது தான். ஆக்சுவலா இன்னைக்கே ஸ்டோரி ஸ்டோர்ல மோட்ல தான் இருந்தாங்களாம் இவங்க சுபிக்ஷா. பட் ட்ரெஸ்ஸு சரியில்லைன்றதுக்காக தான் நான் யோசிச்சேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்தது இந்த வீட்டுல சபரி வந்து டாப் 6 வருவாரு வருவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கடைசியில அவர் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. டம்மி பாபாவா தான் சபரி இருக்காரு இந்த வீட்டுல. ஸோ வாய்ப்பே கிடையாது சபரின்ற மாதிரி ஓப்பனா போட்டு ஒரு தாக்கு தாக்கிட்டாங்க. நானே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு அது கேட்ட உடனே. அடுத்ததாக எஃப்ஜே கண்டிப்பா டாப் 6ல வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா வந்து செமையா டேலண்ட் இருக்கு அவன்கிட்ட, சண்டை போடுறான், ஜாலியா இருக்கான், கேர் பண்றான், கன்சர்ன் பண்றான்ற மாதிரி ஒரு ஓல் பேக்கேஜா அந்த வீட்டுல சுத்திட்டு இருக்கான். ஸோ கண்டிப்பா அவனுக்கு வந்து ஒரு பீக்ல இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் கொஞ்சம் கொஞ்சம் போய் சைட் அடிச்சுட்டு சில பேர்கிட்ட சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கான்ல, இதெல்லாம் கூட நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பா அவன் டாப் 6ல வருவான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வியானா நீ இதை சொல்ற, இதுக்கு நாங்க என்ன ஃபீல் பண்றோம் தெரியுமா? எஃப்ஜேவை ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருக்கோம், ஆனா நீ இப்படி புகழ்ந்து பேசி டாப் 6 வரையும் எங்களோட நிலைமை என்ன ஆகுறது ஐயா, தாங்க முடியாது ஐயா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா போற போக்க பார்த்தா அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. எஃப்ஜே எதுவுமே கேட்காம இது பண்ணாம எடுத்துட்டு போறதை பார்த்தீங்கன்னா அவர் நல்லா புஷ் பண்றாங்களோன்ற ஒரு ஃபீலிங்ஸே இருக்கு. ஏன்னா ஆகப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் எபிசோட்ல கட் பண்ணி தூக்கும் போது அவங்க சொல்றதும் உண்மையா இருக்குமோன்ற மாதிரி ஃபீல் ஆகுது. இன்னொரு பக்கம் சபரிக்கு வின்னர் குவாலிட்டி இது வரைக்கும் இல்லை அப்படின்றது ஓப்பனா ஆணித்தனமா சொல்லிட்டாங்க. அடுத்து திவாகர் அவர்கள், கண்டிப்பா திவாகர் வந்து 80 நாள் வரத்துக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு அப்படின்றத நான் ஃபீல் பண்றேன்ற மாதிரி திவாகரை பத்தியும் சொல்றாங்க. அடுத்து பார்வதியும் 80 டேஸ் வருவாங்க, கண்டிப்பா 80 டேஸ் பார்வதிக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்றதையும் அனலைஸ் பண்ணி சொல்றாங்க. ஆனா சுபிக்ஷா நீ வந்து ஒரு 60 டேஸ் ஓகே, அதுக்கப்புறம் நீ வர்றது தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் டஃப்பா இருக்கும். 60 to 70 அதுக்கப்புறம் தாண்டி வர்றதுக்கு நீ நிறைய உழைப்பு பண்ணணும். இப்போ நீ கொஞ்சம் கொஞ்சமா பண்றல, இதை விட நீ இன்னும் டபுள் மடங்கா ட்ரிபிள் மடங்கு உழைப்பு போட்டாதான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும், அவ்வளவு தூரம் எடுத்துட்டு போய் வர முடியும். ஆனா உன்னை டாப் 5லலாம் வைக்க முடியாது, அதுக்கான குவாலிட்டிஸ்லாம் நீ இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு போது நான் கொஞ்சம் கொஞ்சமா இறக்குறேன், என்கிட்ட ஸ்டாக்ஸ் இருக்கு அதை இறக்குறேன், நான் இறங்கி கேம் விளையாட ஆரம்பிச்சேன்னா ஃபுட்டுல கூட கேம் விளையாடுவேன்ற மாதிரி சொல்றாங்க. என்னது ஃபுட்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உடனே இவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஃபுட்டுலலாம் இப்போ நீ போவாத, கொஞ்சம் கொஞ்சமா போகணும், ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு அதெல்லாம் பண்ணி இப்பயே நீ பண்ண ஆரம்பிச்சிடாத அப்படின்றத ஒரு பக்கம் சுபிக்ஷா கிட்ட வியானா அட்வைஸ் பண்றாங்க. பொண்ணு ரொம்ப தெளிவா தான் இருக்கு. ஸோ சுபிக்ஷாவோட இலக்கு ஒண்ணுமே இல்லைங்க, அந்த கப்பை தொடாம போகக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருக்குதுங்க. ஓகே, அடுத்து கனி. கனியும் டாப் 6ல இருப்பாங்களாம். ஆனா அது என்னமோ சேனல் பண்றதெல்லாம் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கோ, டாப் 6ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்க என்னன்னா இதே மாதிரி ஃபேவரட்டிசம் பயஸ்டா இருந்தாங்கன்னா 50 நாளே வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க, அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இல்ல அவங்க கேமை மாத்தி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணாங்கன்னா டாப் 6 கண்டிப்பா கனிக்கு உறுதி அப்படின்றதையும் சொல்றாங்க. அடுத்து விக்ரமும் இருப்பாப்புல, கமருதீனும் டாப் 6ல வரதுக்கான பிரகாசம் எனக்கு தெரியுது. கண்டிப்பா கமருதீனும் டாப் 6ல இருப்பான் அப்படின்றதையும் ஓப்பனா அடிக்கிறாங்க. வினோத் அண்ணா 60 to 70 days தான், அதுக்கு தான் அவன் அந்த சான்ஸ் தான் இருக்கு அப்படின்றதையும். அடுத்து பிரவீன் ராஜும் 80 டேஸ் இருக்கலாம், பட் இப்போ விளையாடிட்டு இருக்க மாதிரி இருந்தா அந்த சான்சஸ் are ரொம்ப கம்மி அப்படின்ற மாதிரி ஒரு அனலைசிஸை போட்டிருக்காங்க. எஃப்ஜே இந்த வாரம் எவிக்ட் ஆவானான்னு கேட்டா எஃப்ஜே இல்ல, துஷார் இந்த வாரம் எவிக்ட் ஆவானா அவனுக்கு கொஞ்சம் கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதனால அவன் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் நல்லா தான் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் சில விஷயங்கள் தப்பா இருக்கு, பட் ஓகே, சில விஷயங்கள் கனெக்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. அடுத்ததாக கனி பெட்ரூம்ல உட்காந்துக்கிட்டு எஃப்ஜே ஆதிரை கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது ஒரு டபுள் மீனிங்கா வந்து ஒரு சில விஷயங்கள் நடந்துதான். கெமி பேசிட்டு இருந்தாங்களா, ஐ மீன் வந்து ஏதோ ஒரு டாக் நடந்திருக்கு, அதை இங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக மொத்தத்தில் இந்த சீசன்ல டபுள் மீனிங் ஏகப்பட்டது வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்வதி வந்து பிரான் சாப்பிட்றீங்களான்ற மாதிரி ஒரு பக்கம் கமருதீன் கேட்கிறாரு. பிரான் இல்லை, பட் அந்த மசாலா இருக்கு, அதை சாப்பிட்றீங்களான்னு. என்னது நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், ஆனால் மசாலா சாப்பிடுவோம், நல்லா இருக்குடா அந்த லாஜிக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, அடுத்ததாக பார்வதியை பத்தி சொல்றாங்க கனி. அவ வந்து இன்னைக்கு என்கிட்ட பேசினா கியூசி ஆஃபீஸரா ஃபெயில்ட் ஆயிட்டாலாம். ஓகே, இதெல்லாம் ஃபெயில்ட் ஆயிட்டா நாளைக்கு வந்து அவன் வந்து கடை என்ன ஆனாலும் பரவாயில்ல, நாளைக்கு இந்த கேம்ல ஃபுல்லா இருப்பேன், பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான்னு என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணாத குறையா சொல்லிட்டு போயிருக்கா. ஸோ இது என் லைஃப்லேயே இந்த மாதிரி நான் ஸ்ட்ரெஸ் ஆனதில் கோவப்பட்டதெல்லாம் இல்லை, அந்த லெவலுக்கு கோவப்பட்டக்கா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சுன்ற மாதிரி கனிக்கிட்ட தனியாக போய் பேசியிருக்காங்க. இந்த விஷுவல்ஸ்லாம் நம்ம பார்க்கவே இல்லையடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க போல இருக்கு. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக என்ன ஆனாலும் உள்ளதான் இருப்பேன்ற ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு தான் நீங்கள் இருக்கணுன்ற மாதிரி கனியும் வாக்குறுதி வாங்கியிருக்காங்க போல. அதுக்கேற்ற மாதிரி நானும் நடந்துக்கிறேன்ற மாதிரி இவங்கள சொல்லிட்டு போயிருக்காங்க. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்ததாக ஆதிரி, அவ கேம்ல ஜட்ஜ்மெண்ட் பண்ணதே எனக்கு தப்பா இருந்துச்சு. அவ என்னாவது கரெக்டான ரீசன் சொல்லியிருந்தா கூட நானே அக்செப்ட் பண்ணியிருப்பேன். ஆனா இப்படிலாம் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்றதையும் சொல்றாங்க. ஆனா நான் ரீசன் கேட்கும் போதும் நீ ட்ரிகர் பண்றதா நான் அப்படி பண்ணன்றது ஓப்பனா பார்வதியும் ஒத்துக்கிட்டா, ஆனா நானும் ட்ரிகர் ஆயிட்டேன், வேற என்ன பண்றது அப்படின்ற மாதிரி அவங்களுமே ஒத்துக்கிறாங்க. பட் நாளைக்கு கேம் கண்டிப்பா அது ரம்யா ஜோக்கு வாட்டமா தான் போக போகுது, இவங்க பிளான் பண்ண மாதிரி. ஓகே, அடுத்து அன்அபிஷியல் ஓட்டிங்ல யார் யார் எந்த இடத்துல இருக்கான்றதை பாத்துக்கலாம். வியானா 32.18, 1 லட்சம் வாக்குகளுங்க. மூணாவது நாள் முடிவுல 1 லட்சத்தை தாண்டிட்டாங்களே. அதுவும் பர்சன்டேஜ் 24ல இருந்து வியானா 8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நேற்று ஒரு நாளோட பர்ஃபார்மன்ஸே வேற மாதிரி போங்க வியானா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ரெண்டாவது இடத்துல பிரவீன் ராஜ் 13.32, 42,000 வாக்குகள். சுபிக்ஷா ரெண்டாவது இடத்துல இருந்த சுபிக்ஷா அப்படியே கீழே போற மாதிரி தெரியுது. ரெண்டாவது இடத்துல பிரவீன் வந்துட்டு இருக்காரு. ஸோ சுபிக்ஷா இன்னும் கொஞ்சம் வெளியே வரணும்.
மூணாவது இடத்துல சுபிக்ஷா 11.99, 38,000 வாக்குகள். கிட்டத்தட்ட சுபிக்ஷாக்கும் பிரவீன்ராஜுக்கும் 4000 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ். ஸோ மாறலாம், நாளைக்கு கேம்ல இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தோன்னா மாறலாம். இன்னைக்கு சுபிக்ஷா நியாயமாகவும் கரெக்டாக தான் விளையாடினாங்க. பட் அவங்களுக்கு சாதகமாக போல அப்படின்றதான் யதார்த்தம். அடுத்து கலை 10.97, 35,000 வாக்குகள். கலையே கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிட்டு நல்லா மேலே வந்துட்டு இருக்காரு மக்களே. It was shocking surprise தான். கலை 38,000, 35,000, 3000 டிஃபரன்ஸ் தான் இருக்கு கலைக்குமே சுபிக்ஷாவுக்கும். கலை வந்து இந்த வாரம் தப்பிச்சிருவாரு, எஸ்கேப் ஆயிடுவாருன்ற மாதிரி எனக்கு தோணுது. அடுத்து த டேஞ்சர் லோ ஜோன் அப்படின்றதுல துஷாருமே 10.42, 33,000. ஸோ துஷாருக்கும் கலைக்கும் 2000 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ். அடுத்து த டேஞ்சர் ஜோன்ல 3 பேர். ரம்யா ஜோ போன நேற்று வரையும் இல்லை, இன்னைக்கு வந்திருக்காங்க. ரம்யா ஜோ, அரோரா மற்றும் ஆதிரை, இந்த 3 பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல. இதுல குறிப்பா ரம்யா ஜோ வந்து மீடியம் மேலே கீழே மேலே கீழே போயிட்டு போயிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்கள விட்டுறலாம். ஆல்ரெடி வந்து சடனாக கீழே போறாங்க, சடனாக மேலே வராங்க, அதை கணிக்க முடியாது. பட் அரோரா மற்றும் ஆதிரை ரெண்டு பேருக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் வந்து 500 600ல தான் போயிட்டு இருக்கு. 6.84, 6.63. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் நேற்று அரோரா கொடுத்தாங்களே. அரோரா இல்லை, ஆதிரை ஏகப்பட்ட கான்ட்ரவர்சியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் பரவிட்டு இருக்கு சோசியல் மீடியாலாம். அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பார்த்தப்பறம் கண்டிப்பா அவங்க வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் உறுதியா தெரியுது. ஸோ இந்த வாரம் எனக்கு டபுள் எலிமினேஷனா இருக்கணும். அதுல வந்து ஒரு கேலை தூக்கணும். ஆதிரை இல்லை அரோரால யாராவது ஒருத்தரை தூக்குனா கூட இந்த பிக் பாஸ் வீடு உருப்படும். அடுத்து அப்படியே துஷார் அமுச்சு விட்டீங்கன்னா கூட இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், பார்க்கலாம். ஆனா துஷார் இந்நிலைமைக்கு சேஃப் ஜோன்ல இருக்காரு. நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், நாளைக்கும் என்ன வேணாலும் நடக்கலாம். அதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்றேன். Bye guys.